Get motivation daily. தினமும் ஒரு ஊக்கம் அளிக்கும் வார்த்தைகளை பேசுங்கள். உங்கள் எல்லாருமே இடத்துலையுமே வந்துட்டு எப்பொழுதுமே அந்த ஊக்கம் அளிக்கக்கூடிய ஒரு சிந்தனையும் செயலாற்றலும் இருந்துச்சுன்னா சர்வ நிச்சயமாக உங்களை வந்துட்டு தடுக்கக்கூடிய சூழல்கள் எதுவுமே இருக்காது. நம்மளுடைய பிபி பாலா சார் எப்போதுமே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எண்ணம் சொல் செயல். அதில் வந்து நேர்மையாகவும் நேர்மறையாகவும் இருந்துட்டாவே நம்மளை வந்துட்டு வெற்றி சிகரத்தை வந்துட்டு அடைய முடியும் அப்படின்னு. அந்த வகையில் நம்மளோட எண்ணம் சொல் செயல் எல்லாமே வந்துட்டு ஒரு நேர்மறையாக பி பாசிட்டிவாக ஒரு ஊக்கம் அளிக்கக்கூடிய வகையில் இருந்துச்சுன்னா நம்மளை வந்துட்டு தடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகள் எதுவுமே கிடையாது. ஸோ எப்பொழுதுமே வந்துட்டு பி பாசிட்டிவாக இருங்க. எதிர்மறையான விஷயங்கள் எது வந்தாலும் அது உங்களை சார்ந்து வரும்போது நேர்மறையாக மாறிடணும். அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு பி பாசிட்டிவாக எல்லாமே நடக்கும், என்னால் எல்லாமே முடியும், நான் வந்துட்டு ஒரு மிகச்சிறந்த வெற்றியாளன், எனக்கு வந்துட்டு இந்த பிரபஞ்சம் வந்துட்டு எனக்கு எல்லா திட்டங்களையுமே செயல்படுத்தி கொடுத்துருக்கு, நான் ஒரு மிகச்சிறந்த வெற்றி அடைவேன் அப்படின்ற எப்பொழுதுமே உங்களுக்கு நீங்களே வந்துட்டு ஊக்கமளிக்கும் வார்த்தைகளை பேசிக்கங்க. ஏன்னா ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் இருந்தால் தான் வந்துட்டு நம்ம அடுத்த கட்டத்தை வந்துட்டு அடைய முடியும். நமக்கு வந்துட்டு சுற்றி எத்தனை பேர் வந்துட்டு ஒரு மோட்டிவேஷனாக சொன்னாலும் செல்ஃப் மோட்டிவேஷனுன்றது ரொம்ப அவசியம். அதனால் உங்களுக்கு நீங்கள் வந்துட்டு முதலாவது வந்துட்டு ஊக்கமளிக்கும் வார்த்தைகளை பேசிக்கங்க. அடுத்தது உங்கள் தலைமையாளர்களுக்கு வந்துட்டு மிகச்சிறந்த ஊக்கத்தை வந்துட்டு கொடுங்க. உங்களால் முடியும், சர்வ நிச்சயமாக வந்துட்டு நீங்கள் ஒரு மிகச்சிறந்த வெற்றி அடைய முடியும், இந்த வழியை பின்பற்றி வாங்க அப்படின்னு வந்துட்டு நிறைய ஊக்கமளிக்கும் வார்த்தைகளை பின்பற்றி சொன்னீங்கன்னா சர்வ நிச்சயமாக அவங்களும் வந்துட்டு ஒரு மிகச்சிறந்த வெற்றியாளர்களாக வந்துட்டு உருவாகுவாங்க. நான் எப்பொழுதுமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னென்னா, இலக்கு. முதலாவது இலக்கை வந்துட்டு நிர்ணயிங்க. ஒரு ஆர்வமுடன் பயிற்சி பெறுங்க, நம்பிக்கையோட முயற்சி செய்யுங்க. நீங்கள் கற்றுக்கிட்டு கொண்டதை வந்துட்டு அடுத்த கட்டமாக முயற்சிகள் மேற்கொள்ளும் போது நம்பிக்கையோடு இருங்க. ஒரு லீடர்ஸ்ட்டை போய் நீங்கள் பேசும்போது உங்களோட கான்ஃபிடென்ட்டை பார்த்து அவங்க வந்துட்டு உடனே ஐடி போடுற அளவுக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். ஏன்னா தடுமாற்றங்கள் இல்லாமல் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஒரு லீடர்ஸ்ட்டை போய் பேசணும், புதிய நபர்களை சந்தித்து பேசணும். அந்த அளவுக்கு நம்பிக்கையோட ஒரு முயற்சி செய்யுங்க. சில தடுமாற்றங்கள் வரலாம். நம்மளுடைய எப்போதுமே பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸோட அடிப்படை விஷயம் என்னென்னா, 10 பேர்த்திட்ட பேசினா தான் ஒரு லீடர் வந்துட்டு உருவாகுவாங்க. அந்த வகையில் நமக்கு 10 லீடர்ஸ் நமக்கு தேவை அப்படின்னா வந்துட்டு நம்ம 100 நபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை இருக்கணும். 100 நபர்களை சந்தித்து அவர்களுக்கு அந்த 100 பேர்ட்டையுமே இந்த வாய்ப்பை கூறுனா மட்டும்தான் நமக்கு ஒரு மிகச்சிறந்த 10 தலைமையாளர்கள் வருவாங்க. அந்த 10 தலைமையாளர்கள் தான் உங்களுக்கு எதிர்காலத்தில் வந்துட்டு 10,000 பேரை உருவாகக்கூடிய வாய்ப்பை உருவாக்கக்கூடிய தலைமையாளர்கள். அதனால் நீங்கள் ஒரு 10 மிகச்சிறந்த தலைமையாளர்களை உருவாக்கணும் அப்படின்னா 100 தலைமையாளர்களை வந்து 100 நபர்களை வந்துட்டு நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை வந்துட்டு ஏற்படுத்திக்கணும். அதனால் தன்னம்பிக்கையோட விடாமுயற்சியை மேற்கொள்ளுங்க.